அதே போல மேய்ப்பர்கள் வருவாங்க. மேய்ப்பர்கள்னா ஜென்ஸ் தானே. அவங்க வந்துட்டு என்ன செய்வாங்க, நீங்க என்ன ஃபர்ஸ்டே தண்ணி பிடிக்கிறீங்க, நாங்க பிடிச்ச பிறகுதான் நீங்க பிடிக்கணும், கிணறு இருக்கும்ல அதுல இறைச்சி தானே ஊத்துவாங்க, நாங்க பிடிச்ச பிறகுதான் நீங்க பிடிக்கணும் அப்படின்னு டெய்லி சொல்லுவாங்க. அவங்கள லேடிஸ் வந்தா எப்படியும் லேடிஸ் வந்து ஜென்ஸ் ஏதாவது சொன்னா பயந்துட்டு ஒண்ணும் சொல்ல மாட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் அப்ப தண்ணி பிடிச்சு ஊத்துறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிரும். அப்ப ஆடெல்லாம் புடிச்சு முடிச்சு அதை ஆடெல்லாம் திரும்ப வீட்டுக்கு ஓட்டிட்டு போனா நைட் ஆயிரும். அன்னைக்கு அப்படிதான் உட்காந்து நாங்க பிடிச்ச பிறகுதான் நீங்க பிடிக்கணும்னு சொல்லிட்டு உடனே மோசேக்கு கோவம் வருது. அது என்ன, அவங்க தானே ஃபர்ஸ்ட் வந்தாங்க லேடிஸ், அவங்க தானே பிடிச்சு ஊத்தணும், நீங்க என்ன இப்படி வம்பு பண்றீங்க அப்படின்னு சொல்லி திட்டுனோடனே கொஞ்சம் ஜென்ஸுக்கு ஜென்ஸ் சொன்னா ஒரு பயம் வரும்ல, ஐயோ இவன் யாரு புதுசா இருக்கிறான், வாட்ட சாட்டமா இருக்கான், நம்மள ஏதோ அடிச்சிருவானா அப்படின்னு ஒரு பயம் வந்துருச்சு. உடனே சரின்னு சொல்லிட்டு தண்ணி ஊத்துங்கன்னு சொல்லிட்டான். அப்ப அந்த லேடிஸ் எல்லாம் ஊத்திட்டு வீட்டுக்கு டக்குன்னு ஆடு மேய்ச்சி ஆடு இது பண்ணிட்டு கூட்டிட்டு வீட்டுக்கு போறாங்க. உடனே அந்த வீட்டுல இருந்த அவங்க அப்பா கேக்குறாங்க, என்ன இன்னைக்கு சீக்கிரமா தண்ணி பிடிச்சு ஊத்திட்டு வந்த மாதிரி இருக்கு, எப்ப லேட் ஆயிருமே அப்படிங்கும் போது அந்த லேடிஸ் எல்லாம் நடந்ததை சொல்றாங்க. ஐயோ உங்களுக்கு ஹெல்ப் பண்ணவரை அப்படியே விட்டுட்டு வந்துட்டீங்க, அவரை கூப்பிட்டுட்டு வந்திருக்கலாம்ல சாப்பிடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு.